Praise Lord. Hallelujah. நியாயாதிபதிகள் பதிமூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிப்போம்.
அதற்கு கர்த்தருடைய தூதனானவர்,
அதற்கு கர்த்தருடைய தூதனானவர்,
என் நாமம் என்ன என்று கே- நீ கேட்க வேண்டியது என்ன?
என் நாமம் என்னவென்று நீ கேட்க வேண்டியது என்ன?
அது அதிசயம் என்றார்.
அது அதிசயம் என்றார். ஹல்லேலூயா. ஜெபம் எங்களை நேசிக்கிறதான எங்கள் நல்ல தகப்பனே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஐயா, இந்த நல்ல நாளுக்காக உங்களுக்கு நன்றிப்பா. தகப்பனே, வந்திருக்கிற தம்முடைய பிள்ளைகள் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்கள் பேச வேண்டும் ஆவியானவரே, ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. உங்களுக்கு தெரியும் இந்த கதை வந்து இது ஒரு ஒரு ஸ்டோரி மாதிரி நம்ம எடுக்கலாம். சிம்சோன் உடைய அம்மா அப்பா, அவங்க பேர் என்னது? மனோவா. அவர் பேர் இருக்குது, அந்த அம்மா பேர் இல்லை. அவங்களுக்கு என்ன இல்லை அப்படின்னா குழந்தை இல்லாமல் இருந்திருக்கு. ரொம்ப காலம் அவங்களுக்கு என்ன இல்லை, குழந்தை இல்லை. ஆனால் அவங்க என்ன செய்திருக்காங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இப்போ ரொம்ப வயசும் ஆயிடுச்சு, அவங்க அதை மறந்து போயிட்டாங்க. ஒரு நாள் அவங்களுடைய மனைவி வந்து என்ன செய்திருக்காங்க, வயலில் உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. மனைவி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கர்த்தருடைய தூதனானவர் அங்கே வந்து விட்டார். அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, உனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதான் பதிமூணாவது அதிகாரத்தில் நீங்கள் அந்த வசனத்தை பார்க்கலாம்.
கர்த்தருடைய தூதனானவர் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி,
கர்த்தருடைய தூதனானவர் அந்த ஸ்திரீ, அதாவது ஐந்து ஐந்தாவது வசனத்தை வாசிப்போம்.
நீ கர்ப்பந்தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படலாகாது.
நீ கர்ப்பந்தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், அவன் தலையின் மேல் ஆ
அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாயிருப்பான்.
ஆ ஆ
அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி இரட்சிக்கத் தொடங்குவான் என்றார்.
நீங்களா அந்த வயலில் வந்து அந்த பெண்ணு இருக்கும்போது கர்த்தர் பேசுகிறார். கர்த்தருடைய தூதனானவர் வந்து சொல்கிறாரு, நீ கர்ப்பந்தரித்து ஒரு குமாரனை பெறுவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இப்படி இப்படிலாம் இருக்கணும் அப்படின்ட்டு உடனே அந்த அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நமக்கு ரொம்ப வயசாயிற்று, ஆனாலும் நமக்கு ஒரு குழந்தை கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து தன்னுடைய கணவன்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும், கணவன்கிட்ட சொன்ன உடனே கணவனுக்கு ஒரு ஆசை, இன்னும் ஒரு நேரம் இந்த கர்த்தருடைய தூதனானவர் என்னுடைய கண்களுக்கு என்ன செய்யணும் தெரியணும், அப்போ என்ன செய்யும் கொஞ்சம் விசுவாசம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. எனக்கும் ஒரு தரிசனம் தெரியட்டுமே, எனக்கும் இந்த கர்த்தருடைய தூதன் தெரியட்டுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் நம்ம வாசிக்கிற அடுத்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது வசனம் வாசிங்க, பதிமூணு பதினஞ்சில்.
அப்பொழுது மனோவா கர்த்தருடைய தூதனை நோக்கி, நாங்கள் ஒரு வெள்ளாட்டுக்குட்டியை உமக்காக சமைத்து கொண்டு வருமட்டும் தரித்திரும் என்றான்.
அப்பொழுது மனோவா கர்த்தருடைய தூதனை நோக்கி, ம் ம் ம்
கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவை நோக்கி, நீ என்னை இருக்கச் சொன்னாலும் நான் உன் உணவை புசியேன். நீ சர்வாங்க த- தகனபலி இட வேண்டுமானால் அதை நீ கர்த்தருக்கு செலுத்துவாயாக என்றார்.
பதினொன்றாம் வசனத்தை வாசிங்கம்மா. பதினொன்று இல்லை பதி பத்தில் பத்திலிருந்து வாசிப்போம்.
அப்பொழுது மனோவா எழுந்திருந்து தன் மனைவியின் பின்னாலே போ ஆகையால் அந்த ஸ்திரீ சீக்கிரமாய் ஓடி ஓடி இதோ, அன்- அன்று என்னிடத்தில் வந்தவர் எனக்கு தரிசனமானார் என்று தன் புருஷனுக்கு அறிவித்தாள்.
ஆகையால் ம் ஆகையால் அந்த ஸ்திரீ சீக்கிரமாய் போய் ஓடி இதோ அன்று என்னிடத்தில் வந்தவர் எனக்கு தரிசனமானார் தன் புருஷனுக்கு அறிவித்தாள். இங்கே ஒன்பதுல பார்த்தீங்கன்னா தேவன் மனோவின் சத்தத்திற்கு செவி கொடுத்தார். அந்த ஸ்திரீ வயல்வெளியில் இருக்கும்போது தேவனுடைய தூதனானவர் திரும்பவும் அவனிடத்தில் வந்தார். அவனிடத்தில் அவள் புருஷனாகிய மனோவா இருக்கவில்லை. திரும்பவும் அந்த ஸ்திரீட்ட யாரு வாரா? கர்த்தருடைய தூதனானவர் வாரார். அப்போ மனோவா இல்லை. உடனே இவ என்ன செய்கிறா? ஓடி போய் இந்த வந்திருக்காரு, அன்றைக்கு என்கிட்ட பேசின அதே கர்த்தருடைய தூதனானவர் இன்னைக்கும் வந்திருக்காரு, நீங்க வாங்க அப்படின்னு சொல்றான். உடனே அவர் வந்து கேட்காரு, நீர் தானா அப்படின்னு கேட்காரு பாருங்க. அடுத்த வசனத்துல பதினொன்று.
அப்பொழுது மனோவா எழுந்திருந்து தன் மனைவியின் பின்னாலே போய்
ஆ ஆ அப்பொழுது மனோவா எழுந்திருந்து தன் மனைவியின் பின்னாலே போய் அவரிடத்திற்கு வந்து,
அவரிடத்துக்கு வந்து, இந்த ஸ்திரீயோட பேசினவர் நீர்தானா என்று அவரிடத்தில் கேட்டான்.
இந்த ஸ்திரீயோட பேசினவர் நீர்தானா என்று அவரிடத்தில் கேட்டால் அவர் நான் தான் என்றார்.
அவர் நான் தான் என்றார்.
என்னம்மா ஒரு கன்ஃபார்ம் பண்றாங்க தெளிவா, நீங்க தானா இல்லை வேற யாருமா? என் மனைவிட்டு பேசுனது நீங்க தானா? ஆ பாருங்க, எவ்வளவு ஒரு தெளிவு, எவ்வளவு ஒரு அறிவு, எவ்வளவு ஒரு நிதானம். நம்மனா அப்படி இல்லை, படபடன்ட்டு எல்லாத்தையும் என்ன செய்திருவோம், சொல்லிடுவோம், டென்ஷன் ஆயிடுவோம்னு சொல்லுங்க, பதஷ்டம் ஆயிடுவோம் இல்லையா? ஆனால் இவங்க ரொம்ப சாஃப்டாக இருக்காங்க, ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவர் பேசின உடனே என் மனைவிட்ட பேசினதும் நீங்கள் தானா அப்படின்னு அவர் தெளிவாக கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு திருப்பி கேட்குறாரு, பிள்ளைய எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஷார்ட்டாக சொல்கிறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, உன்னுடைய பிள்ளை வந்து என்ன செய்யக்கூடாது, குடிக்கக்கூடாது, திராட்சை ரசம் குடிக்கக்கூடாது, மதுபானம் பண்ணக்கூடாது, முடியை கட் பண்ணக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது, எல்லாமே இப்படி சொல்லிட்டு சொல்கிறாரு. இவங்க சரி அப்படிங்காங்க. அப்போ தான் அவங்க, அதாவது அந்த காலத்திலேயே என்ன ஒரு நல்ல பழக்கம் அப்படின்னா, ஏதாவது ஒரு உணவு கொடுத்துடணும். இப்போ நம்ம வந்து காணிக்கை கொடுக்குறோம் ஊழியக்காரங்களுக்கு, ஆலயத்துக்கு. அந்த காலத்தில் அப்படி பணம் கொடுக்குற மாதிரி அதிகமாகவே எதுலேயுமே தெரில. ஆபிரகாமுக்கு கூட என்ன செய்கிறாரு, அந்த மூன்று பேருக்கும் உணவு தான் கொடுக்குறாங்க. எல்லாருமே உணவுகள் கொடுக்க தான் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இவங்களும் சொல்கிறாங்க, நீங்கள் இருந்து கொஞ்சம் என்ன செய்யுங்க, சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சாப்பாடு வைக்காங்க. அந்த சர்வாங்க தகன பலியை கொண்டு அங்கே என்ன செய்கிறாங்க, வைக்காங்க. அப்போ அவங்க அதை என்ன செய்கிறாங்கன்னு பாருங்களேன். அவர் ம
அப்பொழுது மனோவா கர்த்தருடைய தூதன்
போஜன பலியை அதை பத்தொன்பது மனோவை வெள்ளாட்டுக்குட்டியையும் போஜன பலியையும் கொண்டு வந்து கண்மனையின் மேல் கர்த்தருக்கு செலுத்தினான்.
மனோவா வெள்ளாட்டுக்குட்டியையும் போஜன பலியையும் கொண்டு வந்து அதை கன்மலையின் மேல் கர்த்தருக்கு செலுத்தினான். அப்பொழுது மனோவாவும் அவன் மனைவியையும் பார்த்து கொண்டிருக்கையில் அதிசயம் விளங்கினது.
ஆ அதிசயம் விளங்கினது. இப்போ நீங்கள் பதினெட்டு வாசிங்க. பேரை கேட்காரு, உம்முடைய நாமம் என்ன?
அதற்கு கர்த்தருடைய தூதனானவர்,
தூதனானவர், என் நாமம் என்று நீ கேட்க கேட்க வேண்டியது என்ன?
வேண்டியது என்ன?
அது அதிசயம் என்றார்.
அது அதிசயம். அதிசயம்னா சொல்லுங்க இங்கிலீஷ்ல ஒண்டர்ஃபுல். நடக்கவே கூடாதது, தெரியவே செய்யாதது, முடியவே முடியாதது அங்கேயே தெரிஞ்சுது. அப்போ அவங்க பார்க்கும்போது அவர் சொல்றாரு, என் பேரை நீ கேட்பானே, அது என் பேரே என்னது தான் அதிசயம், ஒண்டர்ஃபுல். எது முடியாதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோமோ அதை முடிய வைக்கிறதுக்கு பேர் தான் அதிசயம். அதுக்கு மிராக்கிள்னு சொல்லுவாங்க. உடனே இவருக்கு என்ன ஆயிட்டு பெரிய சந்தோஷமாயிட்டு அந்த உணவையும் என்ன செய்யறாரு, கோழி நுனியால தொடுறாரு, அந்த உணவை ஏற்றுக்கொள்கிறார். இன்றைக்கு ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்திருக்கிறார். இன்னும் நிறையா அதிசயங்கள் உங்களுக்கு நடக்க வேண்டியது இருக்கிறது.
இருக்கிறது.
நீங்க கர்த்தரை இன்னும் நெருங்க நெருங்கவே அந்த அதிசயத்தை நீங்க பார்க்கலாம். நீங்க தேவனை விட்டு தூரமாக நீங்க பாவத்துக்கோ இல்லை வசனத்துக்கோ நம்ம ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பதற்கோ நீங்க தவறும் போது, குறைவுபடும் போது எல்லாமே என்ன செய்திரும், குறைவுபட்டுரும். விசேஷமா நம்ம க செய்ய வேண்டிய முக்கியமான வேலை ஓய்வு நாள். ஓய்வு நாளை ஆசரிக்காம இருக்கவே கூடாது. அதே மாதிரி திருவிருந்து, திருவிருந்து மாசத்துல ஒரு நாளாவது ரெண்டு நாளாட்டும் என்ன செய்யணும், கண்டிப்பா திருவிருந்துல பங்கு கொள்ளணும். எப்பவுமே திருவிருந்து பங்கு கொள்ளும்போது அதை வாங்கின உடனே நம்ம கேட்கறத ஆண்டவர் நமக்கு கண்டிப்பாக தந்துருவார். ஒரு அக்கெல்லாம் சொன்னாங்க, திருவிருந்து எடுத்துட்டு வந்து முழங்கால் போட்ட உடனே உனக்கு என்ன வேணும், ராஜ்யத்துல பாதி கேட்டால் கூட நான் தந்துருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னாங்களாமா. அப்போ அவங்க உடனே என்ன கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிங்க, அவங்க ஆ?
மோச்சகன் மோச்சகன்
அவங்க இந்தியாவே எனக்கு தாரும் அப்படின்னு கேட்டாங்களாம். எப்படி இந்தியாவையே எனக்கு தாரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எவ்வளவு ஒரு, ஏன்னா எஸ்தர் ராஜாத்திட்ட கேட்ட கேள்வி மாதிரி இவங்களும் இந்தியாவே கேட்டிருக்காங்க.
பெரிய
அப்போ திருவிருந்து எடுத்து நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் பயபக்தியோடு நம்ம கேட்கும்போது கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்வார். அதான் திருவிருந்து எடுத்துட்டு வரும்போதுனாலும் சரி போகும்போதுனாலும் சரி யாரையும் பார்த்து என்ன செய்யக்கூடாது, ஆலயத்துக்குள்ள ஸ்தோத்திரம் பண்ணவோ பேசவோ எதுவுமே செய்யக்கூடாது.
பேசக்கூடாது.
நம்முடைய தாட்டு நம்முடைய எண்ணம் எல்லாம் எதில் இருக்கணும், நான் ஆண்டவரே என்னுடைய இருதயத்துக்குள்ளே என்ன செய்ய போகிறேன், மாம்சத்தையும் ரத்தத்தையும் நான் புசிக்க போகிறேன், எனக்கு நிறைய விண்ணப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அப்படியே அதை மரியாதையோடு நம்ம இடத்துல வந்து ஆண்டவரை நினைத்து நல்லா ஜெபிக்க வேண்டும். நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக அந்த திருவிருந்தில் கர்த்தர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கின்றார். இப்போ கேட்கிறவருடைய நாமம் என்ன என்றால் அது அதிசயம் என்று அதில் நம்ம பார்க்குறோம். அப்போ ஏ அடுத்த வசனம் வாசிங்க, இருபது, நியாயாதிபதிகள் பதிமூணு இருபது.
மனோவா போய் வெள்ளாட்டு அக்கினி ஜுவாலை
ஆ
அக்கினி ஜுவாலை பலிபீடத்திலிருந்து
பலிபீடத்திலிருந்து
அக்னி ஜுவாலை பலிபீடத்தில் இருந்து
வானத்திற்கு வானத்திற்கு நேராக எழும்புகையில்
நேராக எழும்புகையில்
ம்
கர்த்தருடைய தூதனானவர் பலிபீடத்தின் ஜுவாலையிலே ஏறிப்போனார்.
ம் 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 இப்போ அது கர்த்தருடைய எதில் போனாரா அக்கினி ஜுவாலையில்.
அதை மனோவாவும் அவன் மனைவியும் கண்டு தரையிலே முகங்குப்புற விழுந்தார்கள்.
ஐயா என்று பேசுனாங்களே எனக்கு அக்கினியை பற்றி பேசுனாங்க. அக்கினி தண்ணி என்ன செய்யாது, கனியை அவித்து போடும். அக்கினி பயங்கரமான ஒன்று. அப்போ அக்கினி ஜுவாலை அப்படியே கொழுந்து விட்டு எரிஞ்சு கொண்டு அது எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும் பாருங்க. அதில் இந்த தூதன் ஆனவர் அப்படியே ஏறி போகிறார். எதுக்குள்ளே ஏறி போகிறார்? அக்கினிக்குள்ளே போகிறார். அல்லேலூயா. அக்கினிக்குள்ளே. அதான் அபிஷேகம். நமக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம் இருக்கணும். சில சமயத்தில் எனக்கு இதுக்கு வந்து மதியம் நான் சாயங்காலம் குளிக்கும்போது நிறைய பேருக்கு என்ன செய்யணும்னா தெரியாதனமாக சில சோதனைகள் வந்துடுது. என்ன பேசணும்னு தெரியாமல் பேசிடுறோம், என்ன செய்யக்கூடாதுன்னு நினைக்க நினைக்காம திடீர்னு செய்திடுறோம். பிறகு இந்த மனசானது என்ன செய்யுது? இந்த பாவப்பட்ட மனசானது கஷ்டப்படுது. எதுக்கு நம்ம இப்படி சொல்லாமல் இருந்திருக்கலாமே, இப்படி செய்யாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம மனசு வந்து சில சமயம் என்ன செய்யுது? கஷ்டப்படுது. அந்த கஷ்டம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? கஷ்டமா இல்லை, அசால்ட்டாக நம்ம அதை தள்ளி விடவே என்ன செய்யாது, முடியாது. பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிறதுனால நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். எதுக்கு நமக்கு இந்த மாதிரி ஒரு சோதனை, எதுக்கு இப்படி நம்ம மாட்டிக்கிட்டோமா, இந்த இந்த காரியத்தை செய்துட்டோமா அப்படின்னு மனம் வருந்தும் போது கர்த்தர் கண்டிப்பாக நம்முடைய பாவங்களை மன்னிப்பார். அதுக்கு பிறகு நம்முடைய ஸ்டெப் வந்து தூய தூய்மையாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். கெச்சுக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று சாத்தான் என்ன செய்யறானா, வகை தேடி சுற்றி திரிவான். இப்போ நீங்கள் விபசாரம் பண்ணுங்கன்னா யாருமே பண்ண மாட்டீங்க. களவு செய்யுங்கன்னா பண்ணுவீங்களா? யாராவது அடிங்கன்னு அடிப்பீங்களா? கொலை செய்வீங்களா? தெருன்னு அருவகமாக தூக்குவீங்களா? செய்ய மாட்டீங்க. ஆனால் வாயினால தப்பு பண்ணிடுவோம். வாயினால அதான் அன்னைக்கு ஒரு நாள் சொன்னல, நம்முடைய பிரச்சனைக்கு காரணம் பேய் அல்ல, நம்முடைய வாய் தான். நம்முடைய வாயில தான் நம்ம என்ன செய்யறோம், எங்கேயாவது மாட்டி மாட்டி அது நிமித்தமாக நம்ம கஷ்டப்படுறோம். பிரச்சனை என்ன செய்யறோம், விசிரமமாகிடும், பெருசாக ஆகிக்கிட்டே இருக்கும். பேச பேச பிரச்சனைகள் என்ன செய்யறோம், பெருசாகிட்டே இருக்கும். அப்போ அதை குறை, அதான் தடை கட்டப்படாத பாம்பு. பாம்பை வாயை கெட்டலைன்னா அது பெருகிட்டே தான் இருக்கும். யாரை கடிக்கும் எவங்களை கடிக்கும்னு சொல்லவே முடியாது. அதனால நமக்குள்ள ஒரு நடத்துதலுக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்புக்கிடுவோம். ஆண்டவரே, இந்த மாதிரி தொடர்ந்து எனக்கு ஒரு சோதனை வருது, இதில் நான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க எனக்கு உதவி செய்யுங்க. ஏன் இந்த இடத்துல நான் இப்படி நடந்துக்கிட்டேன், எதுக்கு இந்த இடத்துல இப்படி பேசிட்டேன், எதுக்கு இந்த இடத்துல எனக்குள்ள இப்படி ஒரு கேரக்டர் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி மனம் வருந்தி அதை செய்யாதபடிக்கு காத்துக்கொள்ளும்படி ஆவியானவர்கிட்ட நம்ம கெஞ்சி என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும். இப்போ அக்கினி ஜுவாலையிலே அந்த தூதன் என்ன செய்யறாரு, அப்படியே ஏறி போகிறத பார்க்கும் பொழுது அதிசயம் விளங்குனது. அந்த காட்சி என்னமா இருந்துச்சோ தெரியல. என்ன அதிசயம்னா எப்படி, அது என்னமா இருந்துச்சோ நமக்கு தெரியாது, ரொம்ப பயங்கரமா இருந்திருக்கும். அப்படி போல இந்த நாட்களில் ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்டதான அதிசயங்களை நான் ஆவலோடு எதிர்பார்க்கின்றேன். எனக்கு என்ன நடக்கணும்? அதிசயம் நடக்கணும். எனக்கு அதிசயம் நடக்கணும் உங்களுக்கு ஆசை இருக்கா? அதிசயம் நடக்கணும்ல. அப்ப அதை நம்ம பார்த்து என்ன செய்வோம்? களி களி கூறுவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். இப்போ நான் கர்த்தருடைய நாமம் அப்படிங்கிற அந்த பேர்ல தான் இந்த செய்தி நான் உங்களுக்கு சொல்றேன். கர்த்தருடைய நாமம் என்னதான்? அதிசயம். எப்படி நாமம் அதிசயம். அருமையானவர்களே, பின்பு அதுக்கடுத்து வாசிங்க.
பின்பு கர்த்தருடைய தூதனானவர் மனோவாவுக்கும் அவன் மனைவிக்கும் காணப்படவில்லை.
ம். ஆ.
அப்பொழுது அவர் கர்த்தருடைய தூதன் என்று மனோவா அறிந்து தன் மனைவியை பார்த்து, நாம் தேவனை கண்டோம், சாகவே சாவோம் என்றான்.
ஆ. ம். அவங்க கடைசியில் மனைவி கணவன் மனைவியே பேசிக்கிட்டுறாங்க. அவங்களுக்குள்ள எந்த ஒரு சண்டை இல்லை பார்த்தீங்களா? நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்கிறாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட்டாக நல்லா பேசிக்கிட்டு சொல்கிறாங்க. நம்ம என்ன செய்யறோம், கர்த்தரை நம்ம பார்த்துட்டோம், நம்ம செத்தே போவோம், நம்ம இருக்கவே மாட்டோம் அப்படின்னு நினைக்காங்க. அப்போ கர்த்தர் அடுத்து என்ன சொல்கிறாரு பாருங்க.
அதற்கு அவன் மனைவி, கர்த்தர் நம்மை கொன் கொன்று போட சித்தமாயிருந்தால் அவர் நம்முடைய கையிலே சர்வாங்க தகன பலியையும் போஜன பலியையும் ஒப்புக்கொள் ஒப்புக்கொள்ள மாட்டார்.
அதுக்கு அவன் மனைவி மனைவி ப- ம் பலியையும் ஒப்புக்கொள்ள மாட்டார். ம்
இவைகளெல்லாம் நமக்கு காண்பிக்கவும் மாட்டார்.
ம்
இவைகளை நமக்கு அறிவிக்கவும் மாட்டார் என்றாள்.
எவ்வளவு பெரிய ஒரு விசுவாசம் உள்ள ஒரு வார்த்தை. நம்மளை நம்ம சாகுறதா இருந்தா இப்படிலாம் அவர் வந்திருக்கவும் மாட்டாரு, நம்மகிட்ட பேசியிருக்கவும் மாட்டாரு, நமக்கு இப்படி வெளிப்பட்டிருக்கவும் மாட்டாரு. அதனால நம்ம என்ன செய்ய மாட்டோம், நம்ம சாக மாட்டோம். நம்மளும் சொல்லணும், ஆண்டவர்கிட்ட எனக்கு நிறைய அற்புதங்களை செய்திருக்கிறார் ஆண்டவர், என்னோடு பேசி இருக்கிறார், எனக்கு நிறைய காரியங்களை நடத்தி இருக்கிறார். ஒருவேளை நம்ம பிள்ளைகளை சிறு பிள்ளைகளா இருக்கும்போது நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறார். நம்ம எவ்வளோ பலவீனத்துல இருந்திருப்போம், நம்மளை ஆண்டவர் பாதுகாத்து கொண்டு வந்திருக்கார். எவ்வளவோ பாவத்துல நம்ம இருந்திருப்போம், அதிலிருந்தெல்லாம் தூக்கி எடுத்திருப்பார். நிறைய மரண கண்ணிகளை நம்ம இருந்திருப்போம். காத்து வந்த தேவன் இன்றைக்கும் அன்றைக்கு என்னை காப்பாற்றினவர் இன்றைக்கும் என்னை காப்பாற்றுவார். அன்றைக்கு தொடங்கினவர் இன்றைக்கு வரைக்கும் என்னுடைய மரணம் மட்டும் அவர் எங்களோடு கூட இருந்து உயர்த்துவார். ஏனென்றால் அவருடைய நாமம் அதிசயம்.
அதிசயம்.
நீங்க இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே உங்க உங்க பேரே என்னதுதான், அதிசயம்தான். இந்த அதிசயம் என்கிற உடைய நாமத்தினால நீங்க எங்களுக்கு என்ன செய்யணும், அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல கேட்க வேண்டும். அதை நம்ம சாகவே மாட்டோம். யாருமே சாவை எதிர்பார்க்காதீங்க, இங்க சாகவே வேண்டாம். இன்னும் பெருக்கம் தான் இருக்கணும். இன்னும் நீங்க ஆயுஷ்னால கர்த்தர் உங்களுக்கு கூட்டி தர வேண்டும். இருபத்தி நாலு கடைசி வசனம் வாசி.
பின்பு அந்த ஸ்திரீ ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டாள்.
இருபத்தி நாலு. ஆ ஆ ஆ ஆசீர்வைத்தார்.
அந்த பிள்ளை வளர்ந்தது. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார்.
பின்பு என்ன செய்தார்? ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு என்ன சிம்சோன் பெயர் வச்சாங்க. கர்த்தர் அந்த பிள்ளையை ஆசீர்வைத்தார்.
ஆசீர்வதித்தார்.
ஒருவேளை இன்றைக்கு ஒரு பிறந்த நாள் குழந்தைக்காக நம்ம கடைசியில் நம்ம ஜெபிக்க போகிறோம். அந்த குழந்தை வெளிநாட்டில் இருக்கின்றது. என்ன நான் அப்படியே கிளம்பி வாய்ஸ் மெசேஜில் காட் பிளஸ் you சொல்லியிருக்கேன். தேவன் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கும் எனக்கு திடீர்னு தான் கர்த்தர் இந்த செய்தியை கொடுத்தா, நான் இதுக்குன்னு எடுக்கவே இல்லை. நான் வந்து அதாவது காதில், வலது காதில், வலது பெருவிரல்ல, வலது கையில், வலது காலில் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுகிற ஒரு மெசேஜ் தான் எடுத்திருந்தேன் டைரியில். ஆனால் நான் கிளம்புறதுக்கு முன்னால் வந்து ஆண்டவர் என்னுடைய நாமத்தை பற்றி நீ பேசு அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்புறம் தான் நான் இந்த மெசேஜ் அப்புறம் எடுத்தேன். அதை இன்னொரு நாள் சொல்கிறேன். எப்படி அந்த பாவ நிவாரண பலிக்கு எப்படி எண்ணெய் ஊற்றணும், வலது காலு, வல வலது வலது காது, வலது பெருவிரல், வலது காலில் உள்ள பெருவிரல்லையாம் ஏன்னா அதை ஆண்டு சித்தமானா அடுத்த வாரம் எப்பவுமே நம்ம வசதி இருக்கும்போது பேசிக்கிடலாம். அப்போ இன்றைக்கு அந்த பிள்ளையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். உங்களுக்கு ஒரு சந்ததி வரும், உங்களுக்கு பேரன் எல்லாரும் அவங்க பேசுகிறாங்களோ பேசலையோ, அவங்க எங்கே இருந்தாலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வதிங்க. அப்போ கர்த்தருடைய நாமம் என்ன? அதிசயம். அப்போ நீங்கள் சொல்லணும், எங்களுக்கு டெய்லி என்ன நடக்கணும்? அது நான் ஆண்டவர்கிட்ட சொல்லியிருக்கேன், ஆண்டவர்கிட்ட கேட்பேன், எனக்கு டெய்லி மிராக்கள் நடக்கணும்ப்பா, எனக்கு எனக்கு அதிசயம். ஆமாம், நேற்று எனக்கு திடீர்னு நமக்கு நீ அதிசயங்களை என்ன வசனம் போட்டிருந்தேன்?
எங்களை அதிசயங்களை காண பண்ணுவீங்க.
சரி, அதிசயத்தை காண்பாய், அதிசயத்தை காண்பாய்.
இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு
இன்றைக்கு
அதிசயம்.
அதிசயத்தை செய்வேன்.
ஆ இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். வசனம் இருப்பிடம்
ஏசாயா இருபத்தொன்பது பதினாலு.
ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினாலு. இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். குரூப்பையே பார்க்காத சோம்பேறிகள் இருக்காங்க. காலையில் எந்திரிச்ச உடனே இந்த ஒரு குரூப்பை கூட பார்த்து அது என்ன வசனம், இது என் வாழ்க்கையில் நிறைவேறணும். இன்னைக்கு ப்ரேயர் மீட்டிங் இருக்குது, இந்த அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதை எல்லாமே என்ன செய்யறதில்ல. ஒரு நிமிஷம் நான் இது வினாடியை பார்த்துக்கிட்டே இருப்பேன், எத்தனை வினாடி போகுது. ஒரு நிமிஷம் தாண்டி முப்பது கிட்ட வரும்போது ஓரளவு நான் ப்ரேயரை முடிச்சிருவேன். ஏன்னா ரெண்டு நிமிஷம்லாம் சில பேர் பார்க்க மாட்டேங்காங்க. சீன்னு போட்டிருக்கோம். சீன்னா என்னது? பார்க்க மட்டும் தான் செய்வாங்க, மெசேஜ் ஆன் பண்ணி இந்த ப்ரேயர் ஆன் பண்ணியிருக்க மாட்டாங்க. சரியா? அதனால் ஒன்று ஐம்பது ஒன்று நாற்பதுக்குள்ளே அந்த ப்ரேயரை கூட நான் முடிச்சிருவேன். அடுத்து ஒரு நாமத்தை பற்றி பார்த்து முடிக்கலாம். ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி அஞ்சாவது வசனம். ஒன்று சாமுவேல் பதினாலு பதினேழு நாற்பத்தஞ்சு. ஒன்று ஆ
அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலினுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன்.
ஆ ஆ இதில் எப்படி சொல்லியிருக்கு பார்த்தீங்களா? இஸ்ரவேலின் இராணுவங்களின், ஆமாம், செல்விகா சொன்ன மாதிரி நம்ம யாரு? இராணுவம். நம்முடைய தேவன் என்னதான்? இராணுவம் என்ன? போர் வீரர். இஸ்ரவேலின் சேனைகளின் கர்த்தர் கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உன்னிடத்துல வருகிறேன். நீ ஈட்டினாலும் பட்டயத்தினாலும் வர்ற, ஆனால் என்கிட்ட ஒன்றும் இல்லை, பொண்ணும் இல்லை, வெளியும் இல்லை. ஆனால் என்ன இருக்கு? இயேசுவின் நாமம் இருக்கு. நான் இந்த நாமத்தில் உன்கிட்ட வரேன். சேனைகளின் கர்த்தர். இன்னைக்கு நம்ம கிறிஸ்டின், நம்ம ஏசப்பா பிள்ளைங்க. நான் இயேசுவின் நாமத்தில் என்னுடைய பிரச்சனையை நான் என்ன செய்வேன்? சந்திப்பேன். மலை இருக்கலாம், ஆனால் ஏன் முன்னாலே இருக்கக்கூடாது. கடல் இருக்கலாம், நான் போகும்போது ரெண்டாக பிரிஞ்சு ஆகணும். யோர்தான் இருந்தால் நான் மிதித்த உடனே என்ன செய்யணும்? அதாவது பின்னோக்கி செல்ல வேண்டும். எரிகோவா இருந்தால் நொறுங்கி ஆக வேண்டும். ஏனென்றால் நான் இயேசுவின் நாமத்தில் இருக்கின்றேன். அதனால் அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இயேசுவின் நாமத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால என்ன செய்யுங்க? நீங்கள் எல்லா காரியங்களையும் செய்யுங்க, எதிர்த்து நில்லுங்க. கர்த்தர் இயேசுவின் நாமத்தினால, அவருடைய நாமத்தினால் நமக்கு கண்டிப்பாக அதிசயங்களை செய்வார்.
செயலை செய்வார். ஒரு சின்ன சாட்சி, ஒருத்தங்க வந்து மனநோயினால பாதிக்கப்பட்டிருந்தாங்களாமா. டெய்லி ஒன்பது மாத்திரை போடுவாங்களாம் நைட்டு தூக்கத்துக்கு, தூக்கத்துக்கு மட்டும் நைட்டு ஒன்பது மாத்திரை போடுவாங்களாம். ஒரு நாள் ரோட்டில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பேனர், அந்த பேனரில் இயேசுவே இரட்சகர் அப்படின்னு எழுதிருச்சான். ஏதோ ஒரு மீட்டிங்குக்கு விளம்பரத்துக்காக எழுதியிருக்காங்க. அப்போ இவங்க பார்த்து ரோ மெயின் ரோட்டில் பார்த்துக்கிட்டே வரும்போது இயேசுவே அப்படின்னு சொல்லி பார்த்தாங்களாமா. அப்படியே பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும்போது அதில் இருந்து ஒரு பயங்கரமான ஒ-, ஒரு சக்தி அப்படியே வந்து இவங்களுக்குள்ள இயேசு அப்படி இயேசுவே அப்படி இவங்க கண்ணை மூட ஆரம்பிச்சிட்டாங்களாமா. நடு ரோட்டில் அப்படி கண்ணை மூடிக்கிட்டு நாக்களே சொல்லிட்டு வராங்களாம், இயேசுவே ரட்சகர், இயேசுவே ரட்சகர். அப்படியே இயேசுவே ரட்சகர் சொல்ல சொல்ல அந்த மனசுக்குள்ளே இருந்த அந்த இருட்டு இரிட்டேஷன் வந்து அப்படியே விலக ஆரம்பிச்சுதான். விலக ஆரம்பிச்சு ஒரு கிளியர் கிடச்சி அவங்க மனநிலை சரியாயிட்டான். அல்லேலூயா. பாருங்க, தெருவில் உள்ள ஒரு பேனர்ல எழுதியிருந்த இயேசுவே ரட்சகர் என்ற அந்த பெயரினால இந்த மனநிலையே என்ன செய்துச்சா, சுகமாயிற்று அப்படிங்கிற சாட்சி நான் கேட்டேன் பல வருடங்களுக்கு முன்பாக. அருமையானவர்களே, அப்ப நம்ம பிள்ளைகளை பார்த்து இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினாலே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், இயேசுவின் நாமத்தினாலே நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று பிள்ளைகளை ஆசீர்வதிங்கள், உடைய கணவரை ஆசீர்வதிங்கள். நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்யட்டும் அப்படிலாம் இல்லை. எனக்கு ஒரு நாமம் இருக்குது, இயேசுவின் நாமம். அவர் ஈட்டினாலும் பட்டயத்தினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல, பொன்னினாலும் வெள்ளியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. அவருடைய நாமமே என்னதுதான் அதிசயம், அதிசயம். அந்த நாமத்தை போற்றுங்கள், இயேசுவின் நாமத்தை போற்றுங்கள், இயேசுவின் நாமத்தை அறிக்கையிடுங்கள். இயேசுவின் நாமத்தினால நம்ம ஜெயம் எடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நாமம் அதிசயம். இந்த அதிசயம் நம்ம வாழ்க்கையில விளங்கட்டும். இன்று முதல் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அதிசயங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கின்றார். ஆமென், ஆமென்.